நீங்க பத்தாண்டு கால ஆட்சியின் மீதான அதிருப்தி இருக்கிறது. ஆனா மேலோட்டமாக அரசியலுக்காக பேசப்படுற காரணங்களை தாண்டி ரொம்ப கோர்ல இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைகள் பேசப்படாமலேயே இருக்கிறது. ஆனா அதுதான் வாக்குகளாக மாறும் அப்படிங்கிறாரு கோபண்ணா.
இல்லை, சாருக்கே தெரியும். ஒரு சிம்பிள் சின்ன விஷயம்தான். இதே முன்னாள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் என்ன சொன்னார், இந்த யூபிஐ வந்தால் எப்படி இருக்கும், யார் வச்சிருப்பாங்கன்னு சொல்லி கேட்கும்போது இன்றைக்கி வந்து நாடே யூபிஐயில் தான் இருக்குது. இன்றைக்கி எவ்வளோ பர் டே எவ்வளோ வால்யூம் ஆஃப் டிரான்சாக்ஷன் இருக்குன்றது தெரியுது. பல இடங்களில் வந்து எங்கெல்லாம் வந்து என்ன சொல்லக்கூடியது இல்லை முடியாதுன்றது இப்போ இருபத்தஞ்சு பைசா வந்தால் கூட எனக்கு வந்து யூபிஐயில் போடுறீங்கன்னு சொல்லி பாருங்க. இதுவே வந்து ஒரு சின்ன ஒரு உதாரணம். இன்றைக்கி வந்து எல்லா கட்சிகளுமே வந்து இப்போ தமிழக அரசு உட்பட வந்து யூபிஐ வழியாக தான் எனக்கு வந்து ப பண பரிவர்த்தனை பண்ண வேண்டும், பஸ்ஸில் வாங்க எல்லாத்துக்குமே U P I. So the powerful successful one of the most சக்ஸஸ்ஃபுல்னா U P I தான், யாரும் மறுக்க முடியாது. அந்த மாதிரி சொல்லிட்டு போகலாம். பட் இது வந்து சாதாரண மக்கள் உணரக்கூடிய ஒரு விஷயமா தான் நான் சொல்கிறேன் இது. இப்போ அடுத்தது இப்போ என்னதான் இருந்தாலும் பாருங்களேன், மேற்கு வங்கத்தில் சார் இருக்காரு, மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கும் சீதாராம் யெச்சூரி சொல்லக்கூடிய கருத்துக்கும் அதிரஞ்சன் சௌத்ரி சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கும் பயங்கர வித்தியாசம் இருக்கு, முற்றிலும் மாறுபாடாக இருக்கு, வேறுபாடாக இருக்கிறது.
அது அவங்க இல்ல, அவங்க தனித்தனி கட்சி இல்ல, அது அந்த கூட்டணியினுடைய பிரச்சனை இல்ல அது.
இல்ல நான் என்ன சொல்றேன், இல்ல அப்ப இல்ல அப்ப என்ன சொல்றேன், அங்க ஒரு மும்முனை போட்டி இருக்கிறது.
ம்
அங்க எப்போ யார் வர்சஸ் யார் ஃபர்ஸ்ட் அப்ப யோசிச்சு பாருங்க.
ம்
இப்போ அதே மாதிரி நேரா ஒடி ஒடிசா வாங்க, ஒடிசால பி பிஜே இந்தியா கூட்டணிக்கு வரதுக்கு வாய்ப்பே இல்லைன்ற.
இப்ப அங்க யார் அப்ப அங்க யார் வெற்றி பெற்றாலும் அது இந்தியா கூட்டணிக்கு தானே சேரும். ம்
ஏன்னா மம்தா அவர்களுடைய இது வந்து இப்போ செட்பேக் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இதே பல கருத்து கணிப்புகள் வந்து சொல்றாங்க. வேற அதே மாதிரி காங்கிரஸ் வர்சஸ் கம்யூனிஸ்ட் அவங்க சொல்லி அவங்களே பரப்புரை கொடுத்துட்டாங்க, மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்லிட்டாங்க. அப்போ அதை நம்பி யாரா மக்கள் போடுவாங்களா அந்த அந்த மாநிலத்தில் காங்கிரஸ் கம்யூனிஸ்டுக்குன்றது தெரியல. இந்த பக்கம் ஒரிசால வி கே பாண்டியனோட வளர்ச்சி வந்து அந்த பிஜு ஜனதாதள் கட்சியிலேயே வந்து சில பேருக்கு அதை பிடிக்கவில்லை.
ம்
அதனால வந்து நீங்க சொல்லக்கூடிய இப்படி இப்போ எப்படி அங்க ஒரு கல நிலவரம் இருக்கிறதோ ஒடிசால ஒரு கல நிலவரம் இருக்கிறது.
இப்ப அது இல்ல இல்ல இந்த இந்த மூணு மாசமா அது பிடிக்கலையா?
அப்போ
இல்ல இல்ல இன்னைக்கு இன்னைக்கு பிரதமர் பரப்புரையில பேசும்போது சொல்றாரு, இங்க இருக்கிற மண்ணை சார்ந்தவர்கள் தான் இங்க முதலமைச்சராகவோ அமைச்சராகவோ வரணும் அப்படின்னு சொல்றாரு.
இல்ல பொதுவா பொதுவா
அது அது வி கே பாண்டியனை குறிப்பிட்டு சொன்னதில்லைன்னு புரிஞ்சுக்கணுமா?
இல்ல இல்ல நான் என்ன இது வி கே பாண்டியன் பேர் அறிவித்ததுலேருந்து இந்த கட்சியில வந்து ஒரு சலசலப்பு இருக்கிறது.
ம் ம்
இப்ப இல்ல, முதல்ல இருந்து இருக்கிறது. அதை கேபிட்டலைஸ் பண்றாங்க, அதை காங்கிரஸ் கேபிட்டலைஸ் பண்ணல.
ம்
இன்னைக்கு வந்து ஒடிசால எடுத்தீங்கன்னா it is B J D versus B J P தான். இந்த மாதிரி பல பல மாநில ஆந்திரால எடுத்துங்க ஒய்எஸ்ஆர்சிபி காங்கிரஸ் பிஜேபி.
ம்
ஆனா இப்ப பிஜேபியோட யார் கூட்டணி சேர்ந்திருக்காங்க?
ம்
தெலுங்கு தேசம் கூட்டணி சேர்ந்திருக்கு. சோ நீங்க நீங்க சொல்லக்கூடிய நம்பர் இப்போ நான் சொல்றேன், அந்த பதினாறு ஸ்டேட் ஒயிட் வாஷ்ல நீங்க எவ்வளவு ஸ்டேட் உங்களால ஃபர்ஸ்ட் உங்களால ஸ்கேல் அப் பண்ண முடியும், ரிவைவ் பண்ண முடியுன்றதே தெரியல.
ம்
அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து காங்கிரஸ் இவர் சொல்லக்கூடிய நம்பர் மாறலன்ற.
ஸ்ட்ராட்டஜி மாறலையா? சூழல் மாறலையா?
இப்போ இப்போ அவ்வளோ பெரிய பிரதான இது கட்சின்ற போது குஜராத் போன்ற மாநிலத்துல வந்து அவங்க காம்ப்ரமைஸ் ஆறாங்க, பஞ்சாப்ல காம்ப்ரமைஸ் ஆறாங்க காங்கிரஸ்.
ம் சரி, ஓகே.
ஏன் நம்ம இப்ப பார்த்தோம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பாஜக என்ற கட்சி பெரும்பான்மை எடுத்திருக்கு, அவங்க வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு முப்பத்தேழு சீட்டு எடுத்த குமாரசாமிக்கு ஆதரவு கொடுத்ததை பார்த்தோம். காங்கிரஸ் வந்து எந்த லெவலுக்கு போகுன்றதுக்கு அது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது.
சரி, ஓகே. நான் கார்த்திகேயன், நான் நிறைவு கருத்தா வாங்கிக்கிறேன்.
இல்லை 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 ஒரே ஒரே ஒரு இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி நாலு will be repeated in two thousand twenty four நிச்சயமா.
மதுக்கூர் கருத்துக்கு. ஆ ம் சரி, ஓகே. சரி.